வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நைன்த்து ஸ்டாண்டர்ட் ஓல்டு தமிழ் புக்கிலேருந்து நாமக்கல் கவிஞருடைய இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெண்மை. தாயாய் நின்று தரணியை தாங்கும், தாரமாய் வந்து தளர்வை போக்கும், உடன் பிறப்பாகி உறுதுணை புரியும், மகளாய் பிறந்து சேவையில் மகிழும், அயலார் தமக்கும் அன்பே செய்யும், நாணம் கெடாமல் நட்பு கொண்டாடும். இந்த பாடல் வரியின் ஆசிரியர் பார்த்திங்கன்னா வே ராமலிங்கனார். இந்த பாடலில் தாய், மனைவி, தமக்கை, தங்கை, மகள் என பெண்ணை வந்து பன்முகங்கள் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு நாமக்கல் கவிஞர் வந்து எடுத்து காட்டியுள்ளார். அன்பு, ஆர்வம், அடக்கம் முதலியன பெண்ணினுடைய பண்புகள் ஆகும். சகிப்புத்தன்மை அப்படின்னா பொறுத்து கொள்ளுதல். சொரூபம் அப்படின்னா வடிவம். தரணி உலகம், தாரம் மனையாள், சேவை தொண்டு, அயலார் அப்படின்னா உறவல்லாதோர். இலக்கண குறிப்பு: அன்பும் ஆர்வமும் அடக்கமும் என்னும்மை இன்ப சொரூபம் வந்து உருவகம். ஆசிரியர் குறிப்பு: கவிஞர் வே ராமலிங்கனார் நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள மோகனூரில் பிறந்தார். இவருடைய பெற்றோர் பெயர் வெங்கட்ராமன், அம்மணி அம்மாள். தமிழக அரசின் முதல் அரசவை கவிஞராக திகழ்ந்தவர். இவருக்கு நடுவண் அரசு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது. இவர் தமிழக மக்களால் காந்திய கவிஞர் எனும் பெருமையுடன் வழங்கப்பெற்றார். இவருடைய காலம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு வரை ஆகும். அடுத்தது நாமக்கல்லாருடைய படைப்புகள் பாருங்கள். இசை நாவல்கள் மூன்று, கட்டுரை பனிரெண்டு, தன் வரலாறு மூன்று, புதினம் ஐந்து, இலக்கிய திறனாய்வுகள் ஏழு, கவிதை தொகுப்புகள் பத்து, சிறு காப்பியங்கள் அஞ்சு, மொழிபெயர்ப்புகள் நான்கு. ஓகே வீவர்ஸ், என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.